உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam, இது நலம் தரும் மருத்துவம். அன்றாடம் எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். அவுரி நாம் சாதாரணமாக சாலை ஓரங்களிலே தோட்டங்களிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. இங்கி செடி என்று கூட அதை தமிழிலே சொல்லுவார்கள். இந்த அவுரி வேரை எடுத்து ஒரு சுண்டைக்காய் அளவு அதை மோரிலிட்டு அரைத்து காலை மாலை என்று இரு வேளை பருகி வருகின்ற பொழுது சிறுநீரகத்தை பற்றிய அத்துணை தொல்லைகளையும் போக்குகின்ற ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. கல்லீரலுக்கு பலம் தருகிறது. சிறுநீர் தாரையிலே இருக்கின்ற எரிச்சலை போக்குவதாக அவுரி விளங்குகிறது. கால் வீக்கத்தையும் வயிறு வீக்கத்தையும் கரைக்கக்கூடிய ஒரு டயூரிட்டிக் என்கின்ற சத்துவத்தை பெற்று நீர் பெருக்கியாக அது நமக்கு நலம் தருகிறது என்பதை நாம் மறுத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, ஜட்ரோபா கோசுபிஃபோலியா ஜட்ரோபா கோசுபிஃபோலியா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது நாம் சாலை ஓரங்களிலே ஆமணக்கு செடியைப் போலவே ஒத்த ஒரு உருவத்தை உடைய செடியை நாம் பார்க்கின்றோம். அது சிவந்த நிற இலைகளை பெற்றிருக்கிறது, சிவந்த காய்களை பெற்றிருக்கிறது. இது காட்டாமணக்கு என்று சொல்லுவது வழக்கம். இந்த காட்டாமணக்கு இலையை சேகரித்து விளக்கெண்ணெயிலே இட்டு வதக்கி அதை இளம் சூட்டோடு கட்டிகள், வீக்கங்கள், கரையாத கட்டிகள், கரையாத வீக்கங்கள் என்று எங்கு இருந்தாலும் அதன் மேலே வைத்து சிறிது நேரம் கட்டி வைப்பதனாலே ஓரிரு நாட்களிலே அந்த வீக்கத்தையும் வலியையும் கரைக்கக்கூடிய தன்மை இந்த காட்டாமணக்கு இலைக்கு உண்டு என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, தூஜா காம்பேக்டா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது மலை சவுக்கு என்று தமிழிலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. சவுக்கு வகைகளிலே ஒன்றாக விளங்குவது, மலைகளிலே நமக்கு மண்டி கிடைக்கக்கூடிய ஒன்று. இது ஒரு அற்புதமான மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இதனுடைய இலைகள், இதனுடைய காய்கள் அத்துணையும் மருந்தாகி பயன் தருகின்ற ஒன்று. இதனுடைய இலைகளை அரைத்து மேற்பற்றாக போடுகின்ற பொழுது காயங்களை ஆற்ற வல்லதாக திகழ்கிறது. வீக்கங்களை வற்றச் செய்யக்கூடியதாக ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது.
இதை தீநீராக நாம் பருகுகின்ற பொழுது த ஸ்டாபிலோகாக்கஸ் ஆரியஸ் என்று சொல்லக்கூடிய கிருமிகளை வயிற்றிலே இருந்து நம் உடலிலே இருந்து வெளித்தள்ளக்கூடிய அழிக்கக்கூடிய ஒன்றாக இந்த தீநீர் விளங்குகிறது. த ருமாட்டிசம் என்று சொல்லக்கூடிய மூட்டு வலிகளை போக்கக்கூடியதாக இதனுடைய தீநீர் நமக்கு திகழ்கிறது. த டிசென்ட்ரி என்று சொல்லக்கூடிய சீதபேதி, குருதியோடு கலந்த பேதி, கழிச்சல் இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒன்றாக இந்த சவுக்கினுடைய இலைகள் நமக்கு பயன் தருகின்றது. அதோடு கூட இந்த இலைகளை அரைத்து மேற்பற்றாக போட்டுக்கொண்டு இதை தீநீராக நாம் பருகுகின்ற பொழுது அக்னி பிம்பிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பருக்களை போக்கக்கூடியதாக, தோல் நோய்களை துடைக்கக்கூடியதாக திகழ்கிறது. அந்த வகையிலே இந்த மலை சவுக்கு எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு மலை சவுக்கு இலைகளை பயன்படுத்தி சிறுநீர் தாரை தொற்று, கழிச்சல், சீத கழிச்சல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: மலை சவுக்கு இலை மற்றும் காய்கள், கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், நாட்டு சர்க்கரை. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இதோட நம்ம மலை சவுக்கு இலைகள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதோட காய்கள் பார்த்தோம்னா நமக்கு சிறு நெருஞ்சில் முள் போல இருக்கும். நெருஞ்சி முள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் கழற்சிக்காய் கலர்ல இருக்கும். இந்த காய்களை நசுக்கினோம்னா நல்ல கற்பூர வாசனை அடிக்கும், நல்ல வாசனையா இருக்கும் இந்த காய்கள். இதையும் நம்ம இதோட நசுக்கி போட்டு இந்த கஷாயம் தயார் பண்ணிக்கலாம். நம்ம சிறுநீரக கற்கள் மற்றும் பித்தப்பை கற்கள் இருக்கிறவங்களும் இந்த மருந்தை எடுத்துக்கலாம். இந்த காய்களை நசுக்கி இதோட சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். இதோட நம்ம கடுக்காய் பொடி, நெல்லிக்காய் பொடி, தாண்டிக்காய் பொடி சேர்க்கணும். நெல்லி நெல்லி வற்றல் பொடி, கடுக்காய் பொடி, தாண்டிக்காய் பொடி, இவை எல்லாமே ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால நம்ம இந்த மருந்துகளை சேர்த்திருக்கோம். அதே போல உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான அமிலத்தன்மையை குறைக்கக்கூடிய மருந்தாகவும் இவை செயல்படும். நம்ம பாக்டீரியாக்களனால ஏற்படக்கூடிய தொற்றுகளுக்கு எதிர்ப்பு மருந்தா இதை பயன்படுத்தலாம். பாக்டீரியானால நமக்கு தொற்று சிறுநீர் தாரை, வயிறு, குடல்ல எல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடல்ல ஏற்படும் பொழுது நமக்கு கழிச்சல், சீத கழிச்சல் போன்ற பிரச்சனைகள் வரும். அதே போல சிறுநீர் தாரையில ஏற்படும் பொழுது யூரினரி டிராக்ட் இன்ஃபெக்ஷன் வரும். அதனால சிறுநீர் கழிக்கும் போது வலி, சிறுநீர் சுருக்கு போன்ற பிரச்சனைகள் வரும். அதே போல பெண்களுக்கு வெள்ளைப்படுதலுக்கான மருந்தாவை இதை நம்ம பயன்படுத்தலாம். சிறுநீர் தாரை தொற்றோ அல்லது வெள்ளைப்படுதலோ இருந்ததுன்னா ஜஸ்ட் நம்ம திரிபலா சூர்ணத்தோட இந்த மலை சவுக்கு இலைகளை சேர்த்து கொதிக்க வச்சுட்டு அந்த கஷாயத்தை வடிகட்டிட்டு அந்த நீரை கொண்டு பிறப்புறுப்பா கழுவிட்டு வரும் பொழுது சீக்கிரமா நமக்கு தொற்று சரியாகும், வெள்ளைப்படுதலும் அதிகமாகாம பார்த்துக்கும். இப்போ நம்ம தொற்றுகள் இருக்கும் பொழுது உள்ளுக்கு குடிக்கக்கூடிய மருந்து தான் தயார் பண்ணிட்டு இருக்கோம். இதோட சவுக்கு மலை சவுக்கு இலைகள் மற்றும் காய்கள் அதோட திரிபலா சூர்ணம் சேர்த்து கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். கொஞ்சமா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கழிச்சல் இருக்கும் பொழுது நமக்கு வயிற்றுல அதிகப்படியான வலியும் பிடிப்பும் உண்டாகும். இந்த மருந்தை எடுத்துக்கும் பொழுது இது ஒரு ஆன்டி ஸ்பாஸ்மோடிக்கா செயல்பட்டு அந்த வலியை குறைக்கும். இந்த கஷாயம் இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். மலை சவுக்கு இலைகள் மற்றும் காய்கள், கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் மற்றும் நாட்டு சர்க்கரை சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது சிறுநீர் தாரையில ஏற்படக்கூடிய தொற்றினை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும், வெள்ளைப்படுதலை போக்கக்கூடிய மருந்தாகவும், கழிச்சல் மற்றும் சீத கழிச்சலை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, தூஜா காம்பேக்டா என்று சொல்லக்கூடிய மலை சவுக்கு, அதனுடைய இலைகள் காய்கள் மருத்துவ குணங்கள் பெற்றது என்று நாம் பார்த்து வருகின்றோம். அதனுடைய இலைகளை தனிமையாகவே நாம் தீநீராக காய்ச்சி பருகுகின்ற பொழுது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே த ஃப்ரீ ரேடிக்கல் எலிமெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய தன்னிச்சையாக செயல்பட்டு எங்கேனும் தங்கி புற்று உண்டாக காரணமாக இருக்கின்ற நச்சுக்களை வெளித்தள்ளக்கூடிய ஒரு நல்மருந்தாக பயன் தருகிறது. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற வகையிலே உள்ளே பருகுகின்ற பொழுதும் மேலே பூசுகின்ற பொழுதும் வீக்கத்தை கரைத்து வலியை குறைக்கின்ற ஒன்றாக திகழ்கிறது. ஆன்டி டயாபெட்டிக் என்கின்ற நிலையிலே சர்க்கரை நோயை தணிக்கின்ற ஒன்றாக திகழ்கிறது. ஆன்டி பாக்டீரியல் என்கின்ற வகையிலேயும் ஆன்டி மைக்ரோபியல் என்கின்ற நிலையிலேயும் நெஞ்சக சளியை வேறறுத்து வெளித்தள்ளி ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட் என்கின்ற வகையிலே சளியை கரைத்து இருமலை போக்குவதாக திகழ்கிறது. மேலே பூசுவதனாலே பருக்கள் மருக்கள் இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒரு அருமருந்தாக மேற்பூச்சு மருந்தாக திகழ்கிறது. இங்கே இந்த காட்டு மலை சவுக்கோடு கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இந்த மூன்றும் சேர்ந்தது திரிபலா என்று நாம் சொல்லுவது வழக்கம். இந்த சவுக்கு இலைகளோடு திரிபலா சூரணம் சேர்த்து ஒரு தீநீராக வைத்திருக்கின்றோம். இதை அன்றாடம் இரு வேளை பருகி வருகின்ற பொழுது உள் உறுப்புகளிலே இருக்கின்ற அனலை ஆற்றக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. வீக்கத்தை கரைக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. வெள்ளை ஒழுக்கு போன்றவற்றை கரைக்கக்கூடியதாக தணிக்கக்கூடியதாக திகழ்கிறது. அதோடு கூட வலி நிவாரணியாகவும் இது விளங்குகிறது. சர்க்கரை நோய்க்கு தீர்வாகிறது. அன்பான நேயர்களே, இறைவன் இருக்கின்ற இடத்திலேயே எல்லா மருத்துவத்தையும் கொடுப்பது போல மலைவாழ் மக்களுக்கு என்று மலையிலே இருக்கின்ற மரங்களிலே மருத்துவ குணத்தை பொதித்து வைத்திருக்கின்றான். அந்த வகையிலே இன்று மலை சவுக்கை நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.